விருத்தாசலத்தில் ஈகை திருநாளாம் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஆலடி சாலையில் உள்ள நவாப் ஜாமியா மஸ்ஜித்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் 2000த்திற்கும் அதிகமான இஸ்லாமிய பெருமக்கள் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் ஆலடி சாலையில் உள்ள நவாப் ஜாமியா மசூதியில் ஈகை பெருநாளாம் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஈகை தொழுகை மைதானத்தில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் விருதாச்சலம் நகரத்தில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களைச் சேர்ந்த 2000த்திற்கும் அதிகமான இஸ்லாமிய பெருமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை செய்து இறைவனின் பேரருளை பெற்றனர். இந்த ஈதுல் அல்கா அஜ் பெருநாள் என அழைக்கப்படும் ஈகை பெருநாளாம் பக்ரீத் பண்டிகை சிறப்பு பெருநாள் தொழுகை சபியுசா மன்மஹி தலைமையில் முகமது உஸ்மான் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் இப்ராஹிம் சிறப்புரையாற்றினார் மற்றும் நகர அனைத்து பள்ளிவாசல்களின் முத்துவள்ளிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு தொழுகையின் ஏற்பாடுகளை நகர இஸ்லாமிய ஐக்கிய ஜமாத் பொறுப்பாளர்கள் முபாரக் அலி, சேட்டு முகமது, அப்துல்லா, சிட்டி சம்சுதீன், சோழன் சம்சுதீன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
அலைக்கும். உலக மக்கள் அனைவருக்கும் நவாப் ஜாமியா மஸ்ஜிதின் சார்பாகவும், அது அனைத்து மொஹல்லா மக்களின் சார்பாகவும், அனைத்து ஜமாத்தார்களின் சார்பாகவும் ஈத் பெருநாள், பக்ரீத் பெருநாளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களுக்கு எல்லோரும் பகிர்ந்து உண்ண உள்ள சூழ்நிலையை அனுசரித்து எல்லோ மக்களும் சிறப்பாக சந்தோஷமாக இந்த நாளை கொண்டாடுவதற்காக ஏக இறைவனின் திருப்பெயரால் பிராணிகளை அறுத்து பலியிட்டு இருப்பவர் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்காக உண்டான கடமையாக்கப்பட்ட இந்த திருநாள், அதனுடைய விளைவாகத்தான் இந்த பெருநாளை பெரும் மகிழ்ச்சியாக அனைத்து மக்களும் கொண்டாடுகின்ற விதமாக பிராணிகளை பலி கொடுத்து எல்லா அனைத்து சமுதாய மக்களுக்கும் கொடுக்கின்ற ஒரு திருநாளாக நாம் கொண்டாடி வருகிறோம். எங்களுக்கு மார்க்கம் இதை கடமையாக்கி தந்திருக்கிறது. மகிழ்ச்சியான இந்த திருநாளில் அதனுடைய வாழ்த்துக்களை அனைத்து சமுதாய மக்களுக்கும் நாங்கள் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.